வணக்கம். நான் டாக்டர் அசோக், ஈரோட்லேருந்து பேசுகிறேன். உளவியல் மற்றும் பாலியல் தொடர்பான ஆலோசகராக கடந்த 20 வருடங்களாக பணியாற்றி கொண்டுள்ளேன். எதிர்வருகின்ற 1/12/2024 ஞாயிற்றுக்கிழமையன்று நம்மளுடைய சங்ககிரியிலிருந்து சேலம் போகிற NH ஹைவேஸில் அம்மன் மெட்ரிகுலேஷன் பள்ளிங்கிறது இருக்குது. அங்கே நம்ம Kongu Gounder Suyamvaram KGS Kongu Gounder Suyamvaram matrimonial வாயிலாக ஒரு சுயம்பரம் நிகழ்ச்சி நடைபெற இருக்குது. அந்த சுயம்பர நிகழ்ச்சியில் கொங்கு வேளாளர் கவுண்டர்களில் திருமணமாகாத கொங்கு இளைஞர்கள் மற்றும் கொங்கு இளைஞர்கள் பங்கு கொண்டு வரன்கள் பகிர்வும் வரன்கள் பதிவு இது ரெண்டையும் செய்யறதுக்கான ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது. இந்த விளம்பரத்தை பார்க்குற அனைவரும் நம்மளோ அல்லது நம் உறவினர்களோ அல்லது நண்பர்கள்கிட்ட திருமணமாகாத கொங்கு இளைஞர்கள் மற்றும் இளைஞர்களை அவசியம் இதில் பங்கு கொண்டு பதிவுகளை செய்து வரன்களை பகிர்வுகளும் செய்து கொண்டு அதை முறையாக பயன்படுத்திக்க சொல்லி கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இடங்கள்ல எப்படி வரனை நாம தெரிவு செய்வது அப்படிங்கிற உளவியல் ரீதியான ஒரு விஷயத்த நான் உங்களிடம் அங்கே பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். கண்டிப்பா நம்ம அந்த நிகழ்வுல சந்திப்போம். அந்த சந்திப்புல உங்க எல்லாரையும் நான் ஆவலுடன் எதிர்நோக்கி இருக்கிறேன். அந்த சந்திப்பின் வாயிலாக உங்களுக்குள் ஒரு மனரீதியான புதிய மாற்றம் ஏற்பட்டு அந்த மாற்றத்தின் வாயிலாக உங்களுடைய திருமண வாழ்வில் ஒரு முன்னேற்றமும் ஏற்பட்டு வளமான எதிர்காலம் அமைய நாம் அந்த வருகின்ற 1/12/2024 சங்ககிரி டு சேலம் மெயின் ரோட்ல அம்மன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல நம்ம சந்திக்கிறோம். மறந்து விடாதீர்கள். நேரில் சந்திப்போம் ஒரு இனிய தருணத்தில். நன்றி, வணக்கம். வாழ்த்து.